இந்த நிகழ்ச்சிக்கு இன்றைக்கி எங்களை சிறுவர்கள்லாம் அழைச்சி எங்களோட தீபாவளியை கொண்டாடணும்னு சொன்னாங்க. எங்களுடைய நட்சத்திரங்கள் வராங்கன்னு சொன்னாங்க. நாங்கள் வந்தோம். என்னுடைய திரைப்படம் சகலகலா கில்லாடிகள் வெற்றியாக போகிறதா இருந்தால் அதுக்கு நிச்சயமாக ஒரு சிறந்த படப்பிடிப்பாளர் அவசியம். அப்படி ஒரு ஒளிப்பதிவாளர் தான் இங்கே வருகை தந்திருக்காரு பிரவீன். பிரவீன் என்னுடைய தம்பி மாதிரி. ஏனென்றால் அடிக்கடி ரெண்டு பேரும் உரிமை போர் பண்ணிக்கொள்வோம். எனக்கு தேவையான ஷார்ட் அவர்கிட்ட கேட்டிருக்கேன், எடுத்து தருவார். அதை விட அவர் டீப்பாக சில இடங்களில் போயிட்டு கூட ஷார்ட்ஸ்லாம் எடுத்திருக்கிறாரு. அவர் நல்ல சிறந்த ஒரு ஒளிப்பதிவாளர். பிரவீன், உங்களை பற்றி எங்களை சொல்லுங்க பிரவீன்.
முதற்கண் தீபாவளி நல்வாழ்த்துக்கள் எல்லாத்துக்கும் தெரிவித்துக்கொள்கிறேன். அண்ணா, அதை தாண்டி வேறு வார்த்தைகள் இல்லை. என்னன்னா, எண்ணம் போல் தான் வாழ்க்கை. அதே மாதிரி இந்த படத்துக்கும் அது பொருந்தும். காரணம் என்னன்னு சொன்னால், அவர் என்ன நினைக்கிறாரோ அதை கண்டிப்பாக கேமரா வழியாக கொடுக்க வேண்டியது எங்கள் கடமை. அதையும் தாண்டி என்னால் என்ன முடியுமோ அதை அதிகமாகவே செய்ய காத்திருக்கிறேன்.
பிரவீன், நீங்கள் வந்து நல்ல குரல் வளம் கொண்டவர். நம்மளை முத்துக்குமார் அண்ணன் பாடக்கூடியவர், அவர் இன்னைக்கு பாடல். நீங்கள் சார் தீபாவளிக்காக ஏதாவது எங்களுக்கு ஒரு பாட்டு ஒன்று கொடுங்க.
பாடுற அளவுக்கு இல்லை, எனக்கு கொஞ்சம் தோல் சரியில்லைன்னா இன்னொரு நாள் பாடுறேன்.
இன்னொரு நாள் தீபாவளி வரணும், அதை Star Tamil நிச்சயமாக உங்களுக்கு தரும்.
இல்லை, நம்ம சகலகலா கில்லாடிகள் திரைப்படத்தை நம்ம எப்படியுமே Star Tamil மூலியமாக ஏதோ ஒரு வகையில் நம்ம மக்களுக்கு கொண்டு போய் சேரணுங்கிற அந்த டைமில் பாட்டுன்னா ஆட்டம் எல்லாமே போடலாம்.
ஆமாம், நிச்சயமாக அவங்க ஒத்துழைப்பாங்க. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், அது ஒரு வகையில் நல்லது தான்.
நம்ம
என்னென்னா, அண்மை இப்போ என்ன இந்த நிகழ்ச்சியில் வரவேற்கிற நேரம் கூட என்ன குழந்தைகள் எல்லாமே வந்து தென்னிந்திய பாடல்களை தான் ஒளிபரப்பி கொண்டிருந்தார்கள். எமக்கான படைப்பு, எமக்கான பாடல்கள் வர வேண்டும், எமக்கான களங்கள் உருவாக வேண்டும். எதிர்வரும் காலங்களிலே எங்களுடைய நாட்டின் திரைப்பட பாடல்கள் எங்களுக்கான சில களங்கள் உருவாக வேண்டும். நிச்சயமாக அடுத்த நிகழ்வுகளெல்லாம் நாங்கள் எங்கள் நாட்டில் உள்ள பாட்டுகளை தான் நிகழ்ச்சியில் ஒளிபரப்பும் ஒரு காலம் வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய அவா. அப்படிதான் நீங்களும் நினைக்கிறேன்.
நமது படைப்பை கொண்டாடுறதை விட நமக்கு என்ன வேலை?
உண்மையிலே உண்மையிலே
நம்ம முதல்ல வந்து நம்ம இங்கே நம்ம நாட்டில் வந்து சிறந்த கலைஞர்கள் இருக்காங்க. நிறைய பேர் வந்து கண்ணுக்கு தெரிய இருக்காங்க, தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. உங்களை மாதிரி நல்ல மனிதர்கள் இருக்கிறதால தான் ஒரு சிலராவது வெளியே வந்திருக்கிறாங்க. இனி வரும் காலங்களையும் இனி நிறைய பேர் இருக்காங்க. இந்த படத்தை முடிச்சுட்டு அடுத்த வார படங்களை அவங்களையும் வெளியே கொண்டாடுவோம். அதுதான் எங்களோட நோக்கமே.
உண்மைதான். எதிர்வரும் காலங்களிலே எங்களுடைய படைப்பாளிகள் நிறைய பேர் உருவாகிறார்கள். நான் நினைக்கிறேன் இப்போ வடகிழக்கு மாகாணங்களில் கூட மாவட்டங்களில் கூட நிறைய திரைப்படங்கள் வந்து கொண்டிருக்கிறது அடிக்கடி. இன்றைக்கி நான் நேற்று முந்தா நாள் வந்துச்சு நீரு பூத்த நெருப்பு என்று ஒரு, அதாவது யாழ்ப்பாணத்தையே அடிப்படையாக கொண்ட திரைப்படம் ஒன்று இருக்குது. அதே போல் நாங்கள் நடித்து தென்னிந்திய சினிமாவோடு நடித்த ஒரு வீரசிங்கம் என்ற ஒரு திரைப்படம் வர இருக்கிறது. நிறைய திரைப்படங்கள் வந்து கொண்டிருக்கிறது. வரவேற்கத்தக்க விடயம். ஏனென்றால் தென்னிந்திய
Star Tamil ஸ்டார் தமிழுக்கு உண்மையாலுமே ஒரு வேண்டுகோளை விடுக்கிறோம் என்னென்னு சொன்னால், முடிந்த அளவு தமிழ்நாட்டு கலைஞர்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் அமைச்சு கொடுக்க சொல்லி தான் கேட்குறேன். இது எங்களுக்கு கிடைச்சது பெரிய பாக்கியம். இது போல் மற்றவங்களுக்கும் இதே போல் ஒரு பிளாட்ஃபார்ம் கிடைக்கணுங்கிறத நாங்கள் வேண்டுகோளாக வைக்கிறோம். ஏன்னா
உண்மைதான். Star Tamil நான் நினைக்கிறேன் கடந்த காலங்களில் இவ்வாறான ஒரு விடயங்களை வந்து Star Tamil இலே அறிவிப்பாளர் பிரேமானந்த் கூட பலமுறை பலரை ஹார்ட் டு டாக் என்ற நிகழ்ச்சிக்கு அழைத்து நிறைய கலைஞர்களை அறிமுகப்படுத்தியிருக்கிறார். நிறைய கலைஞர்களின் ஹார்ட், அதாவது இதயபூர்வமான சில விடயங்களை பகிர்ந்து கொள்ள சந்தர்ப்பமும் வழங்கியிருக்கிறார். உண்மையில் நன்றி. இவ்வாறான ஒரு நிகழ்ச்சியை நாங்கள் இணைந்து கொண்டதற்கு. நாங்கள் தீபாவளியை கொண்டாடி மகிழ்ந்தது போல் இல்லங்களில் இருக்கும் நீங்கள் அனைவரும் தீபாவளியை கொண்டாடி மகிழ வேண்டும் என்று நாங்கள் பிரார்த்தனை செய்கின்றோம். அது மட்டுமல்லாமல் இன்றைக்கி பட்டாசு வெடிக்கிறவங்க கவனமாக வெடிக்கணும். மேற்காயில் பட்டா காயம் வந்துடும். முதலாவது உடல் காயம், அப்புறம் மனக்காயம் வந்துடும். உங்களோட பெற்றோர்களுக்கு கவனம். வாழ்த்துக்கள். இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். என்னோட சேர்ந்து நீங்களும் சொல்லலாமே.
இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எங்க ரியாஸ் சொல்லுங்க அப்புறம் எங்களை சகலகலா கில்லாடிகள் உங்களுடைய பயணங்கள், உங்களுடைய கலைத்துறையை பற்றி.
முதல்ல தித்திக்கும் தீபாவளி பெருநாளே கொண்டாடிட்டு இருக்கும் தமிழ் நெஞ்சங்களுக்கு முதற்கண் வணக்கம். அடுத்து ரொம்ப சந்தோஷம் என்னண்டா, ஸ்டார் டிவியோட சேர்ந்து இந்த பயணம் நாம் நம்மளோட தீபாவளியை கொண்டாடுறோம். சகலகலா கில்லாடிகள் இப்போ வெற்றிகரமாக படப்பிடிப்பு போயிட்டு இருக்கு.
சரி.
அடுத்தது முக்கியமாக சொல்லணுமான வேலைன்னா, அது வந்து இதுக்கு முதல் நடித்ததெல்லாம் ஒரு வில்லனாவோ இல்லாட்டி ஹீரோ வேறு வேறு கெட்டப்பில் நடிச்சிருக்கும். இது ஒரு ஃபுல்லாக காமெடியாக போகிற படம். அதனால் நான் நினைக்கிறேன் வந்து படத்தில் உட்கார்ந்தண்டா சிரிச்சிட்டே இருக்கலாம்ண்டு, படம் முடிய காட்டியும் சிரிச்சிட்டே இருக்கலாம்னு சொல்லி நினைக்கிறேன். அதுதான் வெற்றியான அண்ணாட இயக்கத்தில் வந்த பிரம்மாண்டமான படம் நாமளும் எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமாம், நம்மளே படத்தை பற்றி பேசுகிறத விட இனி பார்க்குறவங்க தான் படத்தை பற்றி பேசுகிறத நான் எதிர்பார்க்குறேன். உண்மையில் ஒரு இந்த கலைத்துறையிலே இன மத மொழி இல்லாமல் கடமையாற்றுபவர்கள் ஏராளமாக இருக்கிறார்கள். அந்த வகையிலே நான் ரியாஸை பாராட்டணும். ஏன்னா ஒரு இஸ்லாமிய நிகழ்வுக்கு வந்து எங்களோடு கலந்து கொண்டு இந்த மாதிரி உரையாடுவதை எங்களோட பங்கு கொண்டு இந்த தீபாவளி நிகழ்ச்சியில் கலந்து கொள்றதை நினைச்சு நாங்கள் சந்தோஷப்படுறோம். நன்றி ரியாஸ், நன்றி.
நன்றி, வணக்கம்.
இவர் என்னுடைய நீண்டகால நண்பர் நசார், ஒரு ஊடகவியலாளர். அது மட்டுமல்லாமல் மேடை நாடகங்களை நான் நினைக்கிறேன் 1982, 83ஆம் காலகட்டங்களில் நீங்கள் வந்திருக்கிறீங்க.
83.
83ல் வந்தீங்க இல்லையா? மேடை நாடகம் நடிச்சிருக்கிறாரு, தொலைக்காட்சி நாடகம் நடிச்சிருக்கிறாரு, திரைப்படங்கள் நடிச்சிருக்கிறாரு. இப்போ எங்களோட சகலகலா கில்லாடிகள் திரைப்படத்தில் நடிப்பதோடு தயாரிப்பு முகாமையாளராக இருக்கிறார்.
எல்லோருக்கும் அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள். இந்த தீபாவளி முன் வந்த தீபாவளியை பார்க்க விசேஷமான தீபாவளியாக எனக்கு விளங்குது.
இலங்கை ஒரு தொலைக்காட்சி இவ்வாறான ஒரு நிகழ்ச்சியை செய்கிறது, இலங்கை கலைஞர்களை கூப்பிட்டு அதான் சொல்ல வரீங்க.
ஆயிட்டா
அதுதான் எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. உண்மையிலேயோ இலங்கை தொலைக்காட்சியில் இவ்வாறான ஒரு நிகழ்ச்சி செய்கிறது, இலங்கை கலைஞர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறத வந்து வரவேற்கிறாங்க.
கலைஞர்கள்.
ஆமாம், ஏன்னா இப்போ உண்மையிலேயே கலைஞர்களோட படைப்புகள் ஆதிக்கங்கள் வர வேண்டும் என்றால், தமிழ் கலைத்துறை வர வேண்டும் என்றால் ஊடகங்கள் நமக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். அந்த வகையிலே Star Tamil எங்களோடு உறுதுணையாக இருக்கிறது. இந்த தீபாவளி கொண்டாட்டம் எமது கலைஞர்கள் பங்கு பற்றி செய்வதை மிக சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு Star Tamil உறுதுணை வழங்கி கொண்டிருக்கு. நன்றி நசார், நன்றி நன்றி.
நன்றி, வணக்கம்.
உண்மையிலேயே இந்த தீபாவளியில் சாமினா நிஷார் அவர்கள் இணைந்து கொண்டது எங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான விஷயம். என்னென்னா, அவங்க ஒரு மூத்த நடிகை, சிரேஷ்ட நடிகை, நிறைய திரைப்படங்கள், மேடை நாடகங்கள், தொலைக்காட்சி நாடகங்கள் நிறைய நடித்து கொண்டிருக்கிறாங்க. எங்களுடைய சகலகலா கில்லாடிகளை நடிக்கிறாங்க, அந்த மாதிரி நிதர்சன நாடகத்தில் நடிக்கிறாங்க. அன்றாடம் பல திரைப்படங்களோடு தொடர்புபட்டு வேலை செய்கிறவங்க. உங்களை பற்றி கொஞ்சம் அறிமுகம் தாங்க.
நான் இப்போ சமீப சகலகலா கில்லாடிகள் திரைப்படத்தில் எனக்கு முக்கியமான ஒரு கதாபாத்திரம். ஏன்னா எவ்வளோ நான் படங்கள் நாடகங்கள் நடிச்சிருந்தாலும் இதில் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு கதாபாத்திரம், கொள்ளைக்காரி. அதே மாதிரி ரசிகர்களை நெஞ்சங்களையும் நான் கொள்ளை கொள்ளணும்னு நான் நினைக்கிறேன்.
உண்மையில் இந்த திரைப்படம் வந்த பிறகு நிறைய பேசப்படுவீர்கள் என்று நம்புகிறேன். நன்றி நன்றி.
நன்றி.
நிஷாந்தனை பொறுத்தவரையில் அந்த காலங்களில் நிறைய மேடை நாடகம் நடிச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ எய்தாபடின்ற ஒரு திரைப்படம் நடிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ எங்களோட சகலகலா கில்லாடிகள் நடிக்கிறாரு. எங்களோட நிதர்சன நாடகத்தை நடிச்சிட்டு இருக்காரு. அவங்கள பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன், அவங்களும் தெரிஞ்சு கொள்வாங்க.
எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்றைய நாள் எல்லாருக்கும் இனிதாக அமையட்டும். என் பேர் நிஷாந்த். நான் சிறு வயதுலேருந்து மேடை நாடகம் தான், மேடை நாடகம் நடித்தது. அப்புறம் சின்ன இப்போ ரீசெண்டாக ஒரு 2 இயர்ஸ் போது விலங்கு திரைக்கு மூவி படம், இப்போ நம்மளோட எய்தா பள்ளி மூவி படப்படி போய் கொண்டிருக்கு.
ம் ஆ
தென் சகலகலா கில்லாடிகள் நம்மளோட அண்ணாண்ட இதில் படப்பிடிப்பு அது நல்லபடி அப்படி ஒவ்வொரு மூவியாக போய் கொண்டிருக்கு. ஸோ
எதிர்வரும் தீபாவளி இன்னொரு ஆண்டுக்கு நாங்கள் தீபாவளி செல்ற நேரம் நிறைய படங்களோட வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், கண்டிப்பாக.
ஓகே, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், நன்றி.
நன்றி.
இலங்கையில் தற்பொழுது பெண் ஆளுமைகள் நிறைய பேர் வந்து கொண்டிருக்கிறாங்க. அந்த வகையில் ஆங்கில மொழியிலும் தமிழ் மொழியிலும் பின்னணி குரல்கள் வழங்கக்கூடிய ஒரு திறமையான ஒரு கலைஞர். உண்மையில் இவங்க நிறைய விளம்பரங்களுக்கு தற்போது குரல் அளித்து வருகிறீர்கள் உண்மையில். உங்களை பற்றிய சில விடயங்களை எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்க.
முதலாவதாக அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நான் வந்து என்னோட ஹையர் ஸ்டடீஸை இப்போ கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன், அதோட ஒர்க் பண்ணுறேன். அண்ட் இங்கிலீஷில் அனௌன்ஸ் பண்ணுவேன், தமிழில் அனௌன்ஸ் பண்ணுவேன் அண்ட் டப்பிங் கொடுத்துட்ருக்கேன். உங்களோட சேர்ந்து ஒர்க் பண்ணுறதுல நான் ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்கேன்.
நன்றி. உண்மையிலே எங்களை இந்த ஒரு தீபாவளி பண்டிகைக்கு எங்களோட இணைந்து கொண்டு இந்த தீபாவளி கொண்டாட்டத்தில் எல்லோருமே நாங்கள் எல்லாம் கலைஞர்களாக பங்கு பற்றி இந்த தீபாவளியை Star Tamil மூலமாக நாங்கள் தெரிவிக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறோம். வணக்கம் சதீஷ்.
வணக்கம், சொல்லுங்க.
நீங்கள் என்ன ஸ்வீட்ஸ் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்குது தீபாவளி?
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
இவர் வந்து என்னுடைய புதிய மேடை நாடகம், அரசு நாடக விழாக்கு போகிற நாடகத்தில் நடித்து கொண்டிருக்கிற ஒரு முக்கியமான பாத்திரத்தில், அது மட்டும் இல்லாமல் சகலகலா கில்லாடிகள் திரைப்படத்திலும் அவருக்கான ஒரு பாத்திரம் ஏற்பாடு செய்திருக்கிறேன். உங்களுடைய கலைத்துறை அனுபவங்கள், நீங்கள் அறிமுகமான விடயங்களை பற்றி எங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம்.
ஆமாம், நான் வந்து மூணு குறுந்திரைப்படம் நடிச்சிட்டேன் இப்போ.
ஆஹா,
அது இப்போ டெஸ்டிங்க்கு அனுப்பி வந்து இப்போ வரதுக்கு ரெடியாக இருக்குது இப்போ. மற்றது ஏமாளிகள் கோமாளிகள்னு சொல்லி ஒரு எபிசோட், ஒரு காமெடியாக செஞ்சுக்கிட்டு போகிறோம் நாங்கள். அது முதல் எபிசோட் வந்து தீபாவளி அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது. அது அவ்வளோதான். நான் இன்னும் கொஞ்சம் ஷார்ட் ஃபிலிம்ஸ் கொஞ்சம் நடிச்சுக்கிட்டு இருக்கிறேன் நான். இன்னும் ரிலீஸ் ஆகுது தீபாவளி.
அந்த தீபாவளி ரிலீஸ் ஆகுது. ஓகே, இந்த தீபாவளி எல்லாருக்கும் ஒரு சிறப்பு அமையும் நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
சக்தி.
நன்றி.
எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள் ஸ்டார் தமிழுக்கும்.
இந்த முறை எங்களோட கண்ணை கலாலயத்தின் படைப்பில் புதுசாக இணைஞ்சிருக்கிறாரு வந்து எங்களோட கேசவன். கேசவனை பொறுத்தவரையில் நிறைய குறுந்திரைப்படங்கள் சம்மந்தமாக பேசி கொண்டிருந்தார். இதுலேயும் என்னுடைய சகலகலா கில்லாடிகள் அவர் ஒரு பாத்திரம் செய்கிறதுக்கான ஏற்பாடுகள் பண்ணி கொண்டிருக்கிறோம். எதிர்வரும் காலங்களில் இந்த படைப்பு வெளிப்பட இன்னும் மிகுதி கொஞ்சம் எடுக்க வேண்டியிருக்கு. அதில் அவர் ஒரு பாத்திரத்தில் வைத்து நடிக்கிறாரு. கேசவன், உங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க எனக்கு.
வணக்கம் இளங்கோவனே. முதல்ல எல்லாருக்கும் இனிய தித்திக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நான் என்னை பற்றி சொல்லணும்னா, நான் இந்த சினிமா இண்டஸ்ட்ரிக்கு புதுசு, இப்போ தான் ரீசனாக. இப்போ ரீசெண்டாக 2 மாதங்களுக்கு முன்னால் 3 குறுந்திரைப்படம் நான் கதை சொல்லி இயக்கி அதில் ஒரு போட்டிக்கு அனுப்பியிருக்கிறேன். காமெடி எபிசோட் மாதிரி நான் ஏமாளிகள் கோமாளிகள்னு சொல்லி ஒரு எபிசோட் செஞ்சேன். அது தீபாவளிக்கு அது ரிலீஸ் ஆகுது ஒரு ஃபர்ஸ்ட் எபிசோட். அது எதிர்பார்க்கல, ஒரு முதல் எதிர்பார்ப்பு எப்படின்னு தெரியல, எதிர்பார்க்க.
ஒரு காலகட்டங்களில் கோமாளிகள் வந்தது, அது பிறகு கோமாளிகள் கிங்ஸ் வந்தது, ஏமாளிகள் கோமாளிகள். பரவாயில்ல, நகைச்சுவையான விஷயங்கள் வர வேண்டும். உண்மையிலேயே நாங்கள் நினைக்கிறோம் எதிர்காலங்களில் அடிக்கடி நகைச்சுவை படங்கள் வரணும். ஏன்னா நிறைய படங்கள் வந்து அண்மை காலமாக வெளிவந்தது எல்லாமே வந்து சைக்கோ படங்களாக, பேயா, கிரித்தில்லராக வருது. கட்டாயம் நாங்கள் வந்து பொழுதுபோக்கு அம்சமாக திரைப்படங்களை பார்க்குற நேரம், என்டர்டைன்மெண்ட் இருக்கிற நேரம் நிச்சயமாக நகைச்சுவை படங்கள் வந்தால் ஆரோக்கியமாக இருக்கும் நான் நினைக்கிறேன். நன்றி.
நன்றி.
இந்த மாதிரி.